வணக்கம் மக்களே, MoneyNadu சேனல் உங்களை அன்போட வரவேற்கிறது. இன்னைக்கு வீடியோல நம்ம என்டிபிசி, ஸ்விக்கியோட ஐபிஓ, ஐஇஎக்ஸ் ஷேர், டாடா ஸ்டாக்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, இதெல்லாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட்டோட அப்டேட்டை பார்க்கலாம். NIFTY 50 ஒரு அஞ்சாவது நாளா ஃபெடரல் ரிசர்வோட ரேட் கட்டுக்கு அப்புறம் பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு ஒரு நல்ல பாயிண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இருநூத்தி பதினோரு பாயிண்ட் அப் ஆகி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பதினாறு அப்படிங்கிற ரேஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது லாஸ்ட் ஒன் வீக்ல two point eight six percentage வந்து க்ரோத் ஆயிருக்குது NIFTY 50. இன்னைக்கு auto sector and metal sector ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குது. NIFTY NEXT 50 நேத்து ஒரு நெகட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆகியிருந்தாலும் இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இதுவுமே ஆல் டைம் ஹையான எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டு க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எண்பத்தாறு அப்படிங்கிற ரேஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஐநூத்தி அறுபத்தொன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து அப் ஆயிருக்குது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா Nifty mid cap one fifty Nifty mid cap one fifty இது இன்னைக்கு ஒரு பிளாட் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. பத்து பாயிண்ட் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty small cap two fifty index மூணாவது நாளா Nifty small cap two fifty index வந்து டவுன் ஆயிருக்குது. பதினெட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் க்ளோஸ் ஆகி எண்பத்தி மூணு பாயிண்ட் வந்து மைனஸ் ஆயிருக்குது. அடுத்து Nifty mid cap two fifty index மூணாவது நாளா டவுன் ஆயிருக்குது. க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு, ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் வந்து நெகட்டிவ் ஆயிருக்குது. இன்னைக்கு நிப்டி டோட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த அஞ்சு இண்டெக்ஸ்ல Nifty fifty, Nifty next fifty மட்டும் பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற மூணு இண்டெக்ஸுமே வந்து நெகட்டிவ் நோட்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. NIFTY 50யும் NIFTY NEXT 50யும் பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆனதுக்கு காரணம் auto sector and metal sector தான். இந்த ஆட்டோ செக்டார் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து ரெக்கார்ட் ஹை பண்ணியிருக்குது. இதுல இருக்கக்கூடிய மாருதி சுசுகி நாலு புள்ளி ஏழு சதவீதமும், டாடா மோட்டார்ஸ் மூணு புள்ளி ஒரு சதவீதமும், மகேந்திரா அண்ட் மகேந்திரா ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமும் இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கர்நாடகா வந்து பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அண்ட் ஹைபிரிட் காருக்கான டாக்ஸ் கட் வந்து பண்றதுக்கான டிசிஷன்ல இருக்கிறாங்க. இப்படி பண்றதுனால மாருதி சுசுகி மற்றும் மற்ற ஆட்டோ ஸ்டாக்கோட ப்ரைசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மெட்டல் செக்டாரும் இன்னைக்கு ஒரு ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மெட்டல் செக்டார் இவ்வளவு நாளா ஒரு பிளாட்டான நோட்ல இருந்துச்சு. சைனாவோட எக்கனாமி க்ரோத் ஸ்லோ டவுன் ஆனனாலையும் பாலிசி சேஞ்ச் பண்ணிருக்கனால நம்மளோட மெட்டல் செக்டார்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த எல்லா சேஞ்சஸுமே பாத்தீங்க அப்படின்னா ஃபெடரல் ரிசர்வ் ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் நடக்குது. அதே மாதிரி ஃபெடரல் ரிசர்வோட இன்னொரு ஒரு ஐம்பது பாயிண்ட் ரேட் கட்டுங்கிறது வந்து நவம்பர் ரெண்டுல இல்ல டிசம்பர் ஸ்டார்டிங்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா என்டிபிசி. என்டிபிசி வந்து நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன். இது பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டவுனா இருக்குது. லாஸ்ட் ரெண்டு நாளா பாசிட்டிவ் நோட்ல க்ளோஸ் ஆனாலும் இன்னைக்கு ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசா வந்து டவுனா இருக்குது. என்டிபிசி நம்ம லாங் டேர்ம் நம்ம போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வளர்ந்து வரக்கூடிய இந்தியால பவர் தேவைங்கிறது வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது இன்னமும் அதிகரிக்க தான் செய்யும். ஸோ என்டிபிசியோட ப்ராஜெக்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்குது. என்டிபிசி ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தாறு கிகாவாட் வந்து பவர் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நூத்தி முப்பது கிகாவாட் பவர் ஜென்ரேஷனை வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள அச்சீவ் பண்ணணும்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. அது போக என்டிபிசி பாத்தீங்க அப்படின்னா பிஹெச்எல்லுக்கும் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கிறாங்க. Plus N T P C N T P C green energy அப்படிங்கிற ஒரு சப்சிடரி ஐபிஓ வந்து லான்ச் பண்ண போறாங்க. இதோட காரணத்தினால என்டிபிசி வந்து நம்ம போர்ட்ஃபோலியோல லாங் டேர்ம்ல இருக்கிறதுக்கான இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். இதோட பிரைஸ் இப்ப ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா நானூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் இருக்குது. இது ஸ்டாப் லாஸ் வந்து நானூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் வைக்கலாம். இந்த ஸ்டாக் வந்து நானூத்தி எண்பது வரைக்கும் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஸ்விக்கி வந்து அவங்க ஐபிஓவை லான்ச் பண்ண போறோம்னு லாஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸாவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்னமும் அவங்களுக்கு செபி சைட்ல இருந்து ஒரு கிளியரன்ஸ் கிடைக்காதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த கிளியரன்ஸ் வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து நவம்பர் கடைசியில் இல்லை டிசம்பர் ஸ்டார்டிங்ல வந்து ஸ்டா ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஐ ஐபிஓ வந்தா கண்டிப்பா ஸ்விக்கி வந்து ஒரு நாற்பது சதவீதம் ப்ராஃபிட் லிஸ்டிங் கெயின் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்விக்கி அன்லிஸ்டட் மார்க்கெட்லயே இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு லிஸ்ட் ஆகி இப்ப அப்ராக்சிமேட்லி பாத்தீங்க அப்படின்னா ஒரு நானூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட காரணத்தினாலையும் இந்த ஐபிஓ லிஸ்ட் ஆகும்போது கண்டிப்பா லிஸ்டிங் கெயின் வந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்விக்கி வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராயிரம் கோடி வந்து ஐபிஓல ஜென்ரேட் பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஃப்ரெஷ் ஈக்விட்டி ஷேர்ஸை சேல் பண்றது மூலமா மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடியும், ஆஃபர் ஃபார் சேல்ஸ் மூலமா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடியும் திரட்டுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த ஐபிஓ வந்துச்சு அப்படின்னா நம்மளும் ஐ அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதே மாதிரி இவங்களோட காம்படிட்டரான ஜொமேட்டோ ரீசெண்டாக ஒரு த்ரீ மந்த்ஸாக நல்ல ஒரு ரேலி கொடுத்துருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு நெகட்டிவ் நோட்ல ஒரு ரூபா ஐம்பது பைசா நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா இயர் டு டேட்ல வந்து ஒரு நூத்தி இருபத்தொன்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்குது ஜொமேட்டோவோட ஸ்டாக். ஸோ ஸ்விக்கியும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அன்லிஸ்டட் மார்க்கெட்ல பர்ஃபார்ம் பண்ண மாதிரி என்எஸ்சிலையும் பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஐஇஎக்ஸ் ஒரு பவர் எக்ஸ்சேஞ்ச் ரிலேட்டடான ஒரு ஸ்டாக். இது இன்னைக்கு ஒரு மூணு சதவீதம் உயர்ந்திருக்கு. நாளுக்கு நாள் நம்மளோட பவர் தேவை அதிகரிச்சுக்கிட்டு இருக்க காரணத்தினாலையும் உற்பத்தி பண்ணக்கூடிய பவரை ஆர்கனைஸ் பண்ற தேவை அதிகரிக்கிறனாலையும் இந்த ஐஎக்ஸோட ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செய்யும். இது லாஸ்ட் ஒரு ஒன் இயரா பாத்தீங்க அப்படின்னா நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி எழுபது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ள ஒரு ஜோனுக்குள்ள ஐஎக்ஸ் ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு மூணு மாசத்துக்குள்ள அந்த நூத்தி எழுபது ரேஞ்சில இருந்து இப்போ இந்த ஸ்டாக் வந்து இரநூ இருநூறுல இருந்து இருநூத்தி நாற்பது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்குள்ள இப்ப ஜோனுக்குள்ள இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீத ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் மேலும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதை நம்ம வாட்ச் வாட்ச் லிஸ்ட்ல போட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாட்டால இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நியூஸ். டாட்டால நமக்கு தெரியும் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்க வச்சிருக்காங்க அவங்க. Tata Motors, Tata tea, Indian hotel, அதே மாதிரி நிறைய கம்பெனிஸ் அவங்க கிட்ட இருக்குது. டாடா டெக்னாலஜி. அதுல ஒரு டெக்ஸ்டைல் ஓரியன்டா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான் பாத்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட். இந்த ட்ரெண்ட்ஸ்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிறது வந்து நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இண்டெக்ஸுக்குள்ள இந்த ட்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்ட்ஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ள மூவ் ஆகிறதுக்கு மூவ் ஆக போகுது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அவங்களோட கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆனனால இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்குள்ள மூவ் ஆக போகுது. இது செப்டம்பர் இருபத்தி ஏழு நடக்கும். எஃபெக்ட் ஃப்ரம் செப்டம்பர் முப்பதுல இருந்து இந்த ட்ரெண்டுங்கிற ஸ்டாக் வந்து NIFTY fifty அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸுக்குள்ள வந்து வந்துடும். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போ இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட்ஸ் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்குது. ஒரு வேல்யூவேஷன் ஹையா இருக்கக்கூடிய கம்பெனி தான் இது. நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்ல போட்டு வாட்ச் பண்ணலாம். இதை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் டே பார்த்த சில ஸ்டாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். எஸ்டர்டே கோல்டு ரேட் அதிகமாக இருந்துச்சு, இன்னைக்கும் கோல்டு ரேட் அதிகமாக இருந்துச்சு. அதனால தங்கமயில் வந்து ஒரு கொடுத்துருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ரீசனால தங்கமயில் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்குது. அதாவது நாற்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து குறைஞ்சிருக்குது. கோல்டோட விலை ஏறும்போது கண்டிப்பாக உயர்றதுக்கான அதிக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஹெச்இஎல். பிஹெச்இஎல் வந்து என்டிபிசிட்ட இருந்து ஆறாயிரம் கோடிக்கு ப்ராஜெக்ட் வாங்கினால அது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல ரேலி கொடுத்திருந்தாலும் இப்போ டூ கன்சிக்யூட்டிவ் டேஸாக வந்து அது டவுன் ஆயிருக்குது. இது வந்து ஒரு ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிவிஆரோட மெர்ஜ் ஆனதுக்கு அப்புறம் மெர்ஜர் ஆர்பிட்ராஜ் வந்து கிடைக்காது அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து டாடா மோட்டார்ஸையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட அதோட ப்ரைஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கெயின் கொடுத்துருக்குது. இருபத்தி ஒன்பது ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் ஒரு நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்குது. இதோட பிஇ ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் லெவன் தான். இது கம்பேர் டு அதர் ஆட்டோமொபைல் செக்டார்ஸோட கம்பேர் பண்ணும்போது டாடா மோட்டார்ஸ் வந்து இன்னும் சீப்பாக தான் இருக்குது. கன்சிடர் பண்ணாலும் கன்சிடர் பண்ணிக்கலாம். லாங் டேர்முக்கு கண்டிப்பாக டாடா மோட்டார்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவை இதோட க்ளோஸ் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரியான ஸ்டாக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நியூஸ் அண்ட் அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.